அனைவருக்கும் வணக்கம். இப்போது நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, லாஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நம்ம 90s kids நினைவுகள் பற்றி தான். அதோட தொடர்ச்சியாக தான் இதை போடுறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம வீடியோ நிறைய பேர் பார்த்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக நன்றி சொல்லி ஆகணும். அப்புறம் இந்த வீடியோவில் வந்து யாரையும் நான் குறை சொல்லலை. சின்ன வயசில் 90s கிட்ஸாக நான் இருக்கும்போது அனுபவித்ததை என்னோட கலீக்ஸ்லாம் அனுபவிச்சாங்களா அது தெரியறதுக்காகவும், இந்த தலைமுறைகள் அனுபவிக்கிறாங்களா அதை பற்றி தெரியறதுக்காகவும் தான் அந்த பதிவு போடுறேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து கட்டாயம் இந்த வீடியோ பாருங்கள். அடுத்த ஜெனரேஷனுக்கு கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகலாம். ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து ஒன்று போட்டிருந்தேன், இந்த தாமரை இலையை பற்றியும் அந்த தாமரை விதையை பற்றியும் போட்டிருந்தேன். இப்போ என்னென்னா, அந்த வீடியோ லென்த்தியாக போகக்கூடாது, அதுக்காக தான் இதை பற்றி அதில் சொல்லாமல் நான் வந்து இப்போ இதில் போடுறேன். அது வேறு ஒன்றும் இல்லை, பார்த்துக்கோங்க. நம்ம தாமரை கிழங்கு இருக்குல்ல, அந்த தாமரை டாபிக் பற்றி சொல்லும்போது தாமரை கிழங்கு சொல்ல முடியல. ஏன்னா அந்த வீடியோவே லென்த்தியாக போயிட்டு ரொம்ப நேரம் பேச வேண்டாம், அதுக்காக தான் இதை வந்து நான் இப்போ சொல்கிறேன். நம்ம முன்னோர்கள் வந்து அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா 100 வயசு வரை வாழ்ந்தாங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா, ஒன்று தாமரை இலையும் தாமரை கிழங்கும் தான். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் பெருசாக இருக்கும். இப்போ விவசாயம் வந்து அவங்க பண்ணும்போது இந்த குளத்துல தண்ணி இருக்குதான்னு மெயினாக பார்த்துட்டு பார்த்துட்டு வருவாங்க. குடிக்கிறதுக்கு தண்ணி கூட அங்கே தான். இப்போ தான் நம்ம பாட்டில் தூக்கிட்டு போகிறோம், அதை தூக்கிட்டு போகிறோம். அவங்க மெயினாக குளத்துலையும் ஓடையிலையும் வர தண்ணியை தான் குடிப்பாங்க. வீட்டுக்கெல்லாம் போர் கிடையாது. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சது. அந்த காலத்தில் முழுக்க முழுக்க குளத்துல வேலை செஞ்சுட்டு அவங்க வந்து அந்த தண்ணியும் குடிச்சிட்டு தாமரைக்கிழங்க பறித்து சாப்பிடுவாங்க. தாமரைக்கிழங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தாமரை எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. முழுக்க முழுக்க தாமரை அந்த குளத்தை சார்ந்து தான் விவசாயம் எப்படி நமக்கு முதுகெலும்போ அதை விட 10 மடங்கு வந்து குளம் தான். அந்த குடிநீர் ஆதாரம் எல்லாமே அவங்களோட வாழ்வாதாரம் எல்லாமே குளத்தை நம்பி தான் இருந்தது, சரிங்களா? இதை இப்போ எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது குளத்துல குளிக்க போகும்போது தாமரை கிழங்க பறிச்சுட்டு வருவோம், சாப்பிடுவோம். அது ஒரு மற்ற நாளில். ஆனால் அந்த தண்ணி ஆற்றுல அடைக்கும் போது ஏப்ரல் மேல அந்த டைமில் பார்த்தீங்கன்னா குளத்துக்கு நாங்கள் போவோம். நீங்கள் வந்து இப்போ குளத்துல வந்து நாங்கள் கிழங்கு எடுத்து பச்சையாகவே சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அந்த கிழங்கை வந்து புட்டை வச்சு சாப்பிடுவோம். அப்புறம் அந்த கிழங்கு காய போட்டு வத்தல், இன்றைக்கி தான் நம்ம சூப்பர் மார்க்கெட்லேயும் அங்கேயும் அந்த வத்தல் இந்த வத்தல்னு சொல்லி வாங்குகிறோம். பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மே ஏழைகளுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஏழைகளுக்கு இல்லை எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தாமரை கிழங்குல தான் A to Z வீட்டில் பண்ணாங்க. இன்றைக்கி வந்து அப்படி இல்லை. நான் அன்னைக்கு சாப்பிட்டதை நானே இன்றைக்கி சாப்பிடல. நான் வந்து எனக்கு ஜஸ்ட் இன்றைக்கி கிடைக்குதான்னு சொல்லி ஒரு ரிமைண்டருக்காக தான் போடுறேன். ஸோ தாமரை கிழங்குல வந்து எத்தனை நன்மைகள்னால் அது வந்து நீங்கள் நம்ம முன்னோர்களை பார்த்தீங்கன்னா ஏன் 120 வயசு 100 வயசு வரை வாழ்ந்தாங்கன்னு சொல்லி இந்த தாமரை தான் பேசும் உங்களுக்கு எல்லாமே. அதனால் முடிஞ்சளவு வந்து நீங்கள் வந்து தாமரை இலையில சாப்பிட்டு தாமரை கிழங்குகளை சாப்பிட பாருங்கள், ஆரோக்கியமாக வாழுங்க. எப்படி வந்து நம்ம கிழங்கு வகைகளில் வந்து சத்து இருக்குதோ அது மாதிரி தான் அந்த தாமரை, அந்த என்ன சொல்கிறது, தாமரை கிழங்கு ஒரு வாட்டி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, சாப்பிடாதவங்களுக்காக சொல்கிறேன், நம்ம தென்னை மரத்தில் வந்து குருத்து எடுப்பாங்கல்ல சாப்பிடுவாங்க, அதை விட 10 மடங்கு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த டேஸ்ட் நாக்கிலே எனக்கு இது சாப்பிட்டு கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். வளமுடன் வாழுங்கள். வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் தெரியணும்னு நினச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. இன்னும் ஒரு நல்ல தகவலோடு 90s kids நினைவுகளில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you.